Hi friends, welcome to Chinthai jobs. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு செய்தி தான் பார்க்க போகிறோம். இந்து சமய அறநிலையத்திலிருந்து பல்வேறு மாவட்டங்களுக்கு இடையே வந்து வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து கொடுத்துருந்தாங்க. என்ன பணி அப்படின்னு பார்த்தோம்னா, அறங்காவலர் அப்படிங்கிற பணிக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த பணிக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டுன்னு பார்த்தோம்னா 12.07.2024 தான் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டுன்னு கொடுத்துருக்குறாங்க. இதில் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 14 விதமான கோயில்களுக்கு வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க. எந்த டிஸ்ட்ரிக் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே ரீச் ஆகும். தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை இணை ஆணையர் அலுவலகம், மதுரை மண்டலம். இது வந்து மதுரை டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட விருதுநகர் வர, சிவகாசி, விருதுநகர் இந்த மாதிரி பல்வேறு கோயில்கள் வந்து இதில் இன்க்ளூட் ஆகி வருது. கிட்டத்தட்ட ஒரு 14 கோயில்கள் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுக்கானதுமே கொடுத்துருக்குறேன். வாங்க பார்க்கலாம். இந்து சமய அறநிலையத்துறை மதுரை இணை ஆணையர் மண்டலத்திற்கு உட்பட்ட சட்டப்பிரிவு. இந்த சட்டப்பிரிவுக்கு கீழே வந்து கீழ்கண்ட திருக்கோயில்களுக்கு வந்து பரம்பரை முறை வழிசாரா அறங்காவலர்கள் நியமனம் செய்வதற்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறதுன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. விண்ணப்பங்கள் வந்து உரிய படிவத்தில் பூர்த்தி செய்து கீழ்கண்ட முகவரிக்கு வந்து நேரிலேயோ அல்லது அஞ்சல் மூலமாகவோ அல்லது இணையதளத்திலோ நம்ம பதிவு செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டுன்னு பார்த்தோம்னா 12.7.2024 தேதி மாலை 5:45 மணிக்குள் வந்து அவங்களுக்கு வந்து ரீச் ஆகிற மாதிரி நம்ம அனுப்பி வைக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. சப்போஸ் வெப்சைட்டில், அதாவது இணையத்தில் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறோம்னா அதுக்கான வெப்சைட் கொடுத்துருக்குறாங்க. அப்படி இல்லை நம்ம ஆஃப்லைனில் அப்ளை பண்ணணும் அப்படின்னா அதுக்கான அட்ரஸும் கொடுத்துருக்குறாங்க. இப்போ எந்தெந்த கோயிலில் வேகன்சி இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் பார்த்துலாம். ஃபஸ்ட்டு கோயில் பார்க்குறோம். அருள்மிகு கூடலழகர் திருக்கோவில், மதுரை நகர், மதுரை மேற்கு வட்டம் மற்றும் மாவட்டம். அடுத்து இரண்டாவது கோயில் பார்த்தோம்னா அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவில், நேதாஜி சாலை, மதுரை மேற்கு வட்டம், மதுரை மாவட்டம் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து மூன்றாவது கோயில் பார்த்தோம்னா அருள்மிகு காளமேக பெருமாள் திருக்கோவில், திருமோகூர், மதுரை வடக்கு வட்டம், மதுரை மாவட்டம் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து நான்காவது கோயில் பார்த்தோம்னா அருள்மிகு மதன கோபாலசுவாமி திருக்கோவில், மதுரை நகர், மதுரை மேற்கு வட்டம், மதுரை மாவட்டம் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து ஐந்தாவது கோவில் பார்த்தோம்னா அருள்மிகு ஜெயவீர ஆஞ்சநேயர் திருக்கோவில், சிம்மம்கல், மதுரை தெற்கு வட்டம், மதுரை மாவட்டம் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து ஆறாவது கோவில் பார்த்தோம்னா அருள்மிகு கல்யாண சுந்தரேஸ்வரர் திருக்கோவில், அவனியாபுரம், மதுரை தெற்கு வட்டம், மதுரை மாவட்டம் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து ஏழாவது கோயில் பார்த்தோம்னா அருள்மிகு மலையாண்டி கருப்பண சுவாமி திருக்கோவில், வளையங்குளம், திருப்பரங்குன்றம் வட்டம், மதுரை மாவட்டம் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து 14 கோயில் வந்து கொடுத்துருக்குறாங்க. இப்போ 7 கோயில் பார்த்துருக்கோம். அடுத்து எட்டாவது கோயில் அருள்மிகு ஜெனகை மாரியம்மன் திருக்கோவில், சோழவந்தான், வாடிப்பட்டி வட்டம், மதுரை மாவட்டம் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து ஒன்பதாவது பார்த்தோம்னா அருள்மிகு மூலநாத சுவாமி திருக்கோவில், தென்கரை, வாடிப்பட்டி வட்டம், மதுரை மாவட்டம் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து 10வது கோயில் பார்த்தோம்னா அருள்மிகு வைத்தியநாத சுவாமி திருக்கோவில், மடவார் வளாகம், ஸ்ரீவில்லிபுத்தூர் வட்டம், விருதுநகர் மாவட்டம் கொடுத்துருக்குறாங்க. இதில் பார்த்தோம்னா மதுரை மாவட்டம், விருதுநகர் மாவட்டமும் வந்து சேம் நோட்டிஃபிகேஷனை வந்து ஜாயின் பண்ணி கொடுத்துருக்குறாங்க.
இப்போ வந்து வைத்தியநாத சுவாமி திருக்கோவில் பார்க்குறது வந்துட்டு ஸ்ரீவில்லிபுத்தூர் வட்டம், மதுரை சாரி விருதுநகர் மாவட்டத்தை சார்ந்தது. அடுத்து 11வது கோயில் பார்க்குறோம். அருள்மிகு மயூரநாத சுவாமி திருக்கோவில், பெத்தவநல்லூர், ராஜபாளையம் வட்டம், விருதுநகர் மாவட்டம் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து 12வது கோயில் அருள்மிகு சொக்கநாத சுவாமி திருக்கோவில், அருப்புக்கோட்டை, அருப்புக்கோட்டை வட்டம், விருதுநகர் மாவட்டம் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து 13வது கோவில் பார்க்குறோம். அருள்மிகு விஸ்வநாத சுவாமி திருக்கோவில், சிவகாசி, சிவகாசி வட்டம், விருதுநகர் மாவட்டம் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து 14வது கோவில் பார்க்குறோம். அருள்மிகு நின்ற நாராயண பெருமாள் திருக்கோவில், திருத்தங்கல், சிவகாசி வட்டம், விருதுநகர் மாவட்டம் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. கிட்டத்தட்ட 14 விதமான கோயில்கள் வந்து கொடுத்துருக்குறாங்க. இதில் பார்த்தோம்னா அறங்காவலர் அப்படிங்கிற பணிக்கு வந்து வேகன்சி இருக்குன்னு கொடுத்துருக்குறாங்க. சப்போஸ் நம்ம நேரில் போய் கொடுக்குறதா இருந்தாலும் இல்லைனா போஸ்ட் ஆஃபீஸ் மூலம் அனுப்புகிறோம் அப்படின்னா இந்த அனுப்ப வேண்டிய முகவரி கொடுத்துருக்குறாங்க. விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி இணை ஆணையர், இணை ஆணையர் அலுவலகம், இந்து சமய அறநிலையத்துறை, P1 சாலை, எல்லிஸ் நகர், மின்பகிர்மான கழகம் எதிரில், மதுரை 625016. அடுத்து விண்ணப்ப படிவங்களை வந்து எங்கெங்கேருந்து நம்ம பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி சில ஆஃபீஸ் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இணை ஆணையர் அலுவலகம், இந்து சமய அறநிலையத்துறை, மதுரை, இங்கேருந்து வாங்கிக்கலாம். அடுத்து இரண்டாவது பார்த்தோம்னா உதவி ஆணையர் அலுவலகம், இந்து சமய அறநிலையத்துறை, மதுரை, விருதுநகர் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து மூன்றாவது பார்த்தோம்னா ஆய்வாளர், இந்து சமய அறநிலையத்துறை, மதுரை தெற்கு, மதுரை வடக்கு, திருப்பரங்குன்றம், சோழவந்தான், விருதுநகர், அருப்புக்கோட்டை, ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் இந்த இடத்துல போய் வாங்கிக்கிடலாம். அப்படி இல்லைன்னா நான்காவது பார்த்தோம்னா தொடர்பு கூட, அதாவது இப்போ நம்ம ஒரு 14 கோயில் பார்த்தோம் இல்லையா, அந்த கோயிலில் உள்ள ஆஃபீஸில் போய் நம்ம வாங்கிக்கலாம். தொடர்புடைய திருக்கோவில் அலுவலகம். அடுத்து ஐந்தாவது பார்த்தோம்னா பரம்பரை முறை வழிசார அறங்காவலர்கள் நியமனத்திற்கான விண்ணப்பத்தினை இத்துறை இணையதளத்தில், அதாவது www.hrce.tn.gov.in அப்படிங்கிற வெப்சைட்டில் போய் நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தோம்னா பரம்பரை அல்லாத அறங்காவலர்கள் நியமனத்திற்கு விண்ணப்பிப்பதற்கு உரிய தகுதி மற்றும் தகவன்மை குறித்து இணை ஆணையர், உதவி ஆணையர், ஆய்வாளர் அலுவலகங்களில் விவரம் அறிந்து கொள்ளலாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. சப்போஸ் உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா இந்த ஆஃபீஸில் உள்ள அலுவலகங்களில் போய் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா டீட்டெயில்ஸ் கேதர் பண்ணிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. என்னென்ன குவாலிஃபிகேஷன் இருக்கணும், என்னென்ன சர்டிஃபிகேட் வேணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து கேதர் பண்ணிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்துட்டோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்மளோட வீடியோஸ் உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மேபி உங்களுக்கு யூஸ் ஆகலாம். நம்ம சேனலில் இருந்து நிறைய நியூ ஜாப்க்கான அப்டேட் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதையும் செக் பண்ணி பாருங்கள் வீடியோஸில். Thank you.